கொள்ளை அழகு கொண்டவரே, என் குலம் காக்கும் காவலரே, கூப்பிட்டதும் வருபவரே, எனக்காக ஒருவர் இந்த உலகத்தில் உண்டென்றால் உன்னை தவிர வேற யாரை சொல்வேன் அப்பா, நீயே எனக்கு துணை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. என்னங்க மேஷ ராசிக்காரங்களே, எடுத்த உடனே என்னம்மா முருகன் துதி பாடுறேன்னு கேக்குறீங்களா? நான் பாடுறனோ இல்லையாங்க, அனுதினமும் நீங்க பாடியே ஆகணும். ஒரு மனுஷனுக்கு எந்த அளவுக்கு மூச்சு காத்து முக்கியமோ அந்த அளவுக்கு மேஷ ராசிகளுக்கு முருகப்பெருமான் முக்கியம். முருகப்பெருமானை விழும்போதும் எழும்போதும் வேண்டினா மட்டும்தான் நீங்க வாழ்க்கையில பல சோதனைகளை தாண்டி சாதிக்க முடியும். இப்படிப்பட்ட நிலையில தலைப்பு பார்த்திருப்பீங்க, சித்திரை மாதத்தில் மிரள வைக்கும் 10 யோகம் மேஷ ராசிக்கு. அந்த யோகத்தை நீங்க அனுபவிக்க இந்த நாட்களை மட்டும் தாண்டிட்டீங்கன்னா வெற்றி நிச்சயம். சரிங்க, இப்ப இந்த சித்திரை மாதத்துல உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் வரப்போகுதுங்கிறத நாங்க இங்க எப்படிங்க சொல்ல முடியும்? உங்க ராசியில எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க உட்கார்ந்து இருக்காங்க இதை பொறுத்த நான் பலன் சொல்ல முடியும். அது மட்டும் இல்லாம இந்த மாதத்துல எந்தெந்த கிரகங்கள் மாற்றம் ஆகுறாங்க அதை பொறுத்தும் உங்களுக்கு நான் பலன் சொல்ல முடியும். அந்த வகையில மேஷம் அப்படின்னாவே ரொம்ப தைரியசாலிங்க, எதுக்குமே அஞ்ச மாட்டீங்க. எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் சரி, அது எப்படி போராடி அதுல இருந்து வெளியே வரணும், எப்படி போராடி வெற்றி கொள்ளணும்னு மட்டும்தான் யோசிப்பீங்க. தைரியத்துக்கும் தன்னம்பிக்கையும் உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆட்களே கிடையாது. அதே மாதிரி தனக்குன்னு ஒரு இலக்கை முடிவு பண்ணிட்டு, அதாவது லட்சியத்தை முடிவு பண்ணிட்டு அதை நோக்கி தான் பயணம் பண்ணுவீங்க. அதற்கான நல் வழியை வந்துட்டு முடிவு பண்ணிட்டு தான் அதுல பயணிக்கவும் செய்வீங்க. அதே மாதிரி லட்சியம்னா எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி சின்னதா வீடு கட்டணும், அதை பண்ணணும், இது பண்ணணும், சின்ன லட்சியம்லாம் கிடையாது. இவருடைய லட்சியத்தை கேட்கறதுக்கே மத்தவங்க வாய் பொளந்துருவாங்க, கண்ணு வெளியே வந்துரும். ஏன்னா அந்த அளவுக்கு உயர்வான இலக்கோடு வாழுவாங்க. இவங்களுடைய இலக்குகள் அப்படிங்கிறது இவங்களை மட்டும் உயர்த்தி வைக்கக்கூடிய இலக்கா இருக்காது, இவங்களை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருக்குமே நலம் பயக்கக்கூடிய வகையில தான் இருக்கும். இப்படி உயர்ந்த உள்ளம் படைத்த உயர்ந்த இலக்கோடு வாழக்கூடிய மேஷத்திற்கு இந்த சித்திரை மாதம் சிறப்பா இருக்குமா? உங்களை வந்து சிறகடிச்சு உயரத்துக்கு கொண்டு போகுமா? பாத்துடலாமா? ஆனா மேஷத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லவங்க தான். நல்லவங்கனாக்கா ரொம்ப நல்லா இருப்பாங்கன்னு சொல்றாங்க. ஆனா இது நாள் வரைக்கும் எல்லாருக்கும் ஈஸியா கிடைக்கிற ஒரு சின்ன சின்ன விஷயம் கூட எங்களுக்கு பல கட்ட போராட்டத்துக்கு அப்புறம் கிடைச்சிருக்கு. என்ன ஒண்ணு, அந்த கஷ்டம் எல்லாம் தாண்டி வந்ததுனால அது இப்போ வரைக்கும் என் கூட இருக்கு. திரும்ப சொல்லுங்க, இப்போ வரைக்கும் உங்க கூட இருக்கு. ஈஸியா கிடைக்கிற விஷயம் எதுவுமே வந்து நிலைக்காதுங்கிறதுனால தான் உங்களுடைய முருகப்பெருமான் வந்து போராடி வெற்றி கொள்ளக்கூடிய போர் கடவுள், சரிங்களா? அவரை அதிபதியாக வச்சுக்கிட்டு அவருடைய அம்சத்துல நீங்க பிறந்துட்டு உங்களுக்கு ஒரு விஷயம் ஈஸியா கிடைச்சா அதுல எப்படிங்க டேஸ்ட் இருக்கும், எப்படிங்க அது நிலைச்சு இருக்கும், இதை மனசுல வச்சுக்கோங்க. நீங்க வந்து முருகப்பெருமானுடைய குழந்தை.
புரியுதுங்களா? எல்லாருக்குமே அருள் கொடுக்கக்கூடியவங்க, தன்னை நம்பி வந்தவங்களுக்கு துணையா நிக்கக்கூடியது அந்த முருகப்பெருமான். அதே மாதிரிதான் உங்களை நம்பி இருக்கிறவங்களை என்னைக்குமே நீங்க கைவிட மாட்டீங்க. புரியுதுங்களா? உங்களை நீங்க உயர்வா நினைக்க உங்களுக்கு உயரம் அப்படிங்கிறது ஒருபோதும் குறையா இருக்காது. வாழ்த்துக்கள்ங்க. இந்த சித்திரை மாத்துடைய பலன்களை இப்ப பார்த்து தெளிவா தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி உங்க முருகப்பெருமான ஒரு வாட்டி மனசார நினைச்சுக்கிட்டு அவருடைய நாமத்தை மனமுருகி சொல்லுங்களேன். எத்தனை துன்பங்கள் வந்தாலும் துயரங்கள் வந்தாலும் கலங்காதீங்க. வேலும் இருக்கு, மயிலும் இருக்கு, துணையா வரும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. எப்படிங்க மனம் உருகுதா? கட்டாயம் நல்லா இருப்பீங்க. ஏன்னா என்னைக்குமே சோதனைகளை தாண்டி சாதிக்கக்கூடியவங்க தான் நீங்க. அப்படி சித்திரை மாதம்ங்கிறது உங்களுக்கு சோதனைகளை தராது, வேதனைகளும் நிலைக்காது. புரியுதுங்களா? பயம் வேணாம். மேஷ ராசி, அஸ்வினி பரணி கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சித்திரை மாதத்துல கிரக நிலைன்னு பார்த்தோம்னாக்கா உங்க ராசியில சந்திரன், அதே மாதிரி தன வாக்கு குடும்பஸ்தானத்துல குரு பகவான், தைரிய வீரிய ஸ்தானத்துல செவ்வாய் பகவான், ரண ருண ரோகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் கேது பகவான், லாபஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் புதன் பகவான், அவர் கூடவே சனி பகவான் கூட்டணியில. அடுத்த அயன சயன போகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் ராகு பகவான், அவர் கூடவே சுக்கிர பகவான் கூட்டணியில, அதுவும் ஒரு வக்ரகத்திலே இருக்காரு. அவருடைய நவகிரகங்களுடைய முதல்வன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான். இந்த 3 கிரகங்களும் கூட்டணியில உட்கார்ந்துகிட்டு வலம் வந்துட்டு இருக்காங்க. இதை தொடர்ந்து இந்த மாதத்துல கிரக மாற்றம்னு பார்த்தோம்னாக்கா ஆல்ரெடி வந்து செவ்வாய் பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்துல இருந்து சுகஸ்தானத்துக்கு மாறிட்டாருங்க. அதே மாதிரி புதன் பகவான் லாபஸ்தானத்துல இருந்து அயன சயன போகஸ்தானத்துக்கு மாறிட்டாரு. அதே மாதிரி வரக்கூடிய 14/4/2025 அன்னைக்கு சூரிய பகவான் அயன சயன போகஸ்தானத்துக்கு மாற போறாரு. இதெல்லாம் தாண்டி 26/4/2025 அன்னைக்கு ராகு பகவான் அயன சயன போகஸ்தானத்துல இருந்து லாபஸ்தானத்துக்கு மாற போறாரு. அவரை போலவே கேது பகவானும் ரண ருண ரோகஸ்தானத்துல இருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு அதே நாள்ல மாற்றத்தை கொடுக்குறாங்க. அதே மாதத்துடைய இறுதி நாள்னு சொல்லக்கூடிய 30/4/2025 அன்னைக்கு புதன் பகவான் அயன சயன போகஸ்தானத்துல இருந்து ராசிக்கு மாறுறாரு. மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அயன சயன போகஸ்தானத்தை நோக்கி தான் சில கிரகங்கள் மாற்றம் ஆகுறதும் இடம்பெயர்றதுமா இருக்காங்க. இதை வச்சு எப்பவுமே எதுக்குமே அஞ்சாம துணிஞ்சு செயல்படக்கூடிய உங்களுக்கு நீங்க எடுத்த வேலையை சரியான நேரத்தில் முடிப்பீங்க, வெற்றி அடைவீங்க. குறிப்பா அந்த சித்திரை மாதத்துல சமுதாயத்துல ஆல்ரெடி விஐபிகளாக இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்களுடைய மத்தியில நீங்க புதியதொரு மரியாதையும் வரவேற்பையும் பெற போறீங்க. அவங்களே ஆச்சரியப்படுவாங்க, யாரு அந்த விஐபிங்கிற மாதிரி. இப்போ ஒரு பாட்டு கூட ட்ரெண்ட்ல போயிட்டுல, யாரு அந்த பையன், நான் தான் அந்த பையன் அப்படிங்கிற மாதிரி, யாரு அந்த பொண்ணு, நான் தான் அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு, அதான் விஐபிகளுக்கு விவிவிஐபியா வளம் வர போறீங்க. கேட்கவே நல்லா இருக்குல்ல? கட்டாயம் உங்களுக்கு அந்த ஒரு நிலை தான் இப்ப கிடைக்க போகுது. அதே மாதிரி உங்களுடைய தாயாருடைய உடல் ஆரோக்கியத்துல இருந்த சின்ன சின்ன தொந்தரவுகள் இப்போ நல்ல பராமரிப்பின் காரணமா நல்லதொரு மருத்துவ சிகிச்சை மாற்றத்தினால சீரா இருக்க போகுது. அவங்க உடல் நலத்தோட ஆரோக்கியமா இருக்க போறாங்க. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமையில சீரான நிலை இருக்கும். குடும்பம்னாவே இந்த கணவன் மனைவி உறவு சீரா இருந்துட்டா போதுங்க, எல்லாத்தையுமே சாதிச்சிடலாம். ஸோ குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசிக்கு குறையில்லை. அதே மாதிரி ஆயுள் அபிவிருத்தி பெறுவதற்கான உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். சொல்லுவாங்க இல்லையா, பா நீ செஞ்ச நல்ல காரியத்துக்கு 100 வருஷம் நீ நல்லா இருப்ப. அப்படிப்பட்ட செயல்பாடுகளை தான் இந்த சித்திரை மாதத்துல மேஷ ராசிகளை செய்ய போறீங்க. பல வாய் சொல்லும், பல வாய்கள்ல நீங்க ஆசீர்வாதம் பெற போறீங்க. பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் கிட்டும். சொல்லப்போனா சித்தர்களுடைய ஆசீர்வாதம் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சொல்லுவாங்களே, தெய்வங்கள் எந்த உருவத்துல யார் மூலியமா வருவாங்கன்னு தெரியாது. நம்ம ஒரு பிரச்சனையில கடுமையா மாட்டிக்கிட்டு இருப்ப யோசிப்போம், யாராவது ஒருத்தவங்க வந்து சின்னதா ஒரு உதவி செய்வாங்க, அதுல இருந்து நம்ம அழகா ஜம்ப் ஆகி வெளியே ஓடி வந்துருவோம். எப்பா தெய்வம் மாதிரி அந்த ஆள் வந்தான்ப்பா, அந்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி நான் தப்பிச்சிட்டேன்பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படி இந்த சித்திரை மாதம்ங்கிறது நம்மளுடைய மேஷ ராசிகளுக்கு சித்தர்களுடைய அருளாசை கூட பெற்றுக் கொடுக்கும். அதே மாதிரி ஒரு தந்தை வழி உறவுக்காரங்க உங்களுடைய முன்னேற்றத்தை பார்த்து உங்ககிட்ட உதவி கேட்டு வந்து நிப்பாங்க. சொல்லப்போனா நல்லா தானே இருக்கான், கொடுக்கட்டுமே. அவங்களுக்கு வந்து தேவைகள் இருந்தாலும், தேவைகளை அவங்க பூர்த்தி செய்யக்கூடிய நிலையில இருந்தாலும் உங்ககிட்ட வந்து உதவிகள் கேட்டு தொல்லை செய்வாங்க. அதே மாதிரி உத்தியோக பணிகள்ல இருக்கிறவங்க, அரசாங்கத்துறையோ தனியார் துறையோ, புதிய வாய்ப்புகள் உருவாகும். ரொம்ப நாளா புலம்பல், நான் பாட்டுக்கு மாடு மாதிரி உழைச்சிக்கிட்டு இருக்கேன், எனக்குன்னு யாருமே வந்து நீ நல்லா வேலை பாக்குறேன்னு சொல்றது இல்ல, நான் செய்யக்கூடிய வேலைக்கு அவங்க தோள் தூக்கிட்டு போயிட்டு இருக்காங்க பெருமையும் புகழையும். இதுதானா இந்த குமுறல் வந்து என்னைக்கு அடங்குமோன்னு யோசிச்சிங்க இல்லையா? இந்த சித்திரை மாதம் அதுக்கான வழியை காட்டுது. பதவி உயர்வு எதிர்பார்ப்பு இருக்கா? கட்டாயம் அதற்கான வாய்ப்பு அமையும். ஊதிய உயர்வு எதிர்பார்க்கறீங்களா? அதற்கான யோகம் இருக்கு. குறிப்பா இந்த மாதத்துல பொருளாதார நிலையில உங்களுக்கு தேவைக்கு ஏற்ப பொருளாதாரம் கிடைக்கும். நல்ல உயர்வு பார்ப்பீங்க, நல்ல வசதி வாய்ப்புகள் பெருக போகுது. இதுவே தொழிலதிபர்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா புதிய சந்தை வசதிகளை அதிக பொருளாதார வரவுகளையுமே பெற போறீங்க. ஆல்ரெடி இப்போ தொழிலதிபர்கள்னா என்ன பண்ணோம், பிசினஸ் மேக்னட் இல்லையா? உங்களுக்குலாம் ரொம்ப சாதகம், வரவுக்கு ஒரு குறையும் இல்லை. அப்ப அவங்களுக்கு மட்டும்தான் நான்லாம் கூலி வேலை செஞ்சிட்டு இருக்கேன், அன்றாடம் நான் போய் பொழப்பாதான் எனக்கு வருமானம், அப்பதான் நான் ஒரு வயசு சாப்பிட முடியும், எங்களுக்கெல்லாம் பலன் சொல்ல மாட்டியான்னு கேட்காதீங்க, உங்களுக்கும் தான். அதாவது பணம் இருக்கிறவனுக்கே அந்த வசதி வாய்ப்புகள் பெருகிறப்போ பணமே இல்லாத ஏழை எளியவர்களுக்கு எப்படிங்க உயர்வு இல்லாம போகும்? கந்த கடவுள் கருணை மூர்த்தி உங்களுக்கு வந்து கருணை முகம் காட்டாம போயிடுவாரா? உங்களுடைய நிலையுமே உயர்வுல இருக்கும். உங்க கை நிறைய பணம் கட்டாயம் இருக்கும். உங்களுடைய தேவைக்கு ஏற்ப வசதி வாய்ப்புகள் பெருகும், கவலை வேண்டாம். அதுவரை தொழில மேன்மைக்காக, தொழிலை விரிவுபடுத்துவதற்காக புதுசா வந்துட்டு ஒரு கிளை துவக்கம், அது மாதிரி தொழிலை வந்து விரிவுபடுத்துக்காக வந்துட்டு ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம், இல்ல வந்துட்டு நிறைய இடவசதிகளோட நிறுவனத்தை வந்து பெருசு பண்றது, இந்த மாதிரியான செயல்கள்ல ஈடுபடுவீங்க. நற்பலன்களையுமே பெற போறீங்க. அடுத்த பெண்களை பொறுத்த வரைக்கும் கைத்தொழில் உங்களுக்கு கை கொடுக்கும். அதுல சொந்தமா தொழில் செய்யறவங்களுக்கு மேன்மையை பெற போறீங்க. அதிக வேலை வாய்ப்புகளை பெற்று நிறைவான பொருளாதாரத்தை பெற போறீங்க. நீலாம் என்னத்துக்கு தான் தொழில் பண்றியோ, ஒரு பொண்ணுக்கு இந்த தொழில் தான் தேவையான பல வாய் பல வகையில பேசியிருக்கும். தொழிலை விட்டு வந்து தொலை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல இருக்கவங்களாம் பேசியிருப்பாங்க. நம்மளே ஒரு கட்டத்துல யோசிச்சிருப்போம், நமக்கு இதெல்லாம் செட் ஆகாது போல அப்படின்லாம். ஆனா அது எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி இந்த சித்திரை மாதம் உங்களுடைய கைத்தொழில வெற்றி கொள்ள வைக்கும். முயற்சி பண்ணுங்க, முருகன் துணை. அதே மாதிரி திருமண வாய்ப்புகளுக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி உங்களுக்கு சரியான வரன் அமையும். உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன? என்னுடைய மனசை புரிஞ்சுக்கணும், எனக்கு துணையா இருக்கணும், என்னுடைய செயல்பாடுகளுக்கு அவங்க துணையா இருக்கணும், அவங்களுடைய ஆசைகளுக்கும் அவங்களுடைய தேவைகளுக்கும் நான் துணையா இருப்பேங்கிறதான் இந்த மேஷ ராசியில பிறந்தவங்களுக்கு எண்ணம். அந்த கனவுகள் நனவாகும். நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல எல்லாரும் கேட்கறது, திருமண வாய்ப்பு இருக்காமா? கட்டாயம் இருக்கு. இந்த மாதத்துல அதற்கான யோகம் கூடியிருக்கு. முயற்சி பண்ணுங்க, நல்ல வரன் அமையும். அதே மாதிரி கலைத்துறையில இருக்கிறவங்க, சினிமா, நாடகம், சின்ன திரை, ஆடல் பாடல் இந்த மாதிரியான துறைகள்ல இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய தொழில்ல மிகுந்த அக்கறையோட செயல்படுவீங்க. நிறைவான பொருளாதாரமும் அதிகமான புகழையும் பெறக்கூடிய நேரம். அதே மாதிரி அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய நல்ல செயல்பாடுகளால அந்த செயலின் பயன்கள் வெளிப்படுவதனால உயர்வை பெற்று புகழ் பெற போறீங்க. மேலிடத்துல உங்களை தேடி பதவிகளை கொடுப்பாங்க. அதே மாதிரி அரசியலோட சேர்ந்த வகையில உங்களுக்கு தொழில் வாய்ப்பும் கிடைக்க போகுது, பயன்படுத்திக்கோங்க. அரசு சார்ந்த அதிகாரிங்கிட்ட உங்களுக்கு தகுந்த அனுசரணை இருக்கும், ஏற்றம் பெற போறீங்க. நம்ம ஒரு தொழில் செய்யணாக்க இந்த அரசு அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு தேவை இல்லையா? உங்களுக்கு இந்த மாதத்துல எங்க போனாலும் சரி அன்பும் ஆதரவும் பெருகும். அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய படிப்புல உயர்ந்த மதிப்பெண்களை பெறுவீங்க. தகுதியான பணிகளை சிறந்த வாய்ப்புகளை பெற போறீங்க. அதே மாதிரி மேஷ ராசியில ஆண்களோ பெண்களோ சின்னவங்களோ பெரியவங்களோ எந்த துறைகள்ல இருந்தாலும் சரி, என்ன வேலை செய்தாலும் சரி, உங்களுக்கு தேவையான பொருளாதார வசதிகள்ல தன்னிறைவை பெற போறீங்க. போதுங்கிற வசதி கிடைச்சாலே போதும் இல்லையா? எங்க மேஷ ராசிக்காரங்களே, இத்தனை நாளா அப்படியே தட்டும் தடுமாறியும் தேவைகள் வந்துட்டு இழுத்து புடிச்சு பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. நீங்க தாராளமா பண்ணலாம். உங்களுக்கும் பண்ணிக்கலாம், உங்களுடைய சுத்தி இருக்கவங்களுக்கும் அவங்களுடைய தேவைகள் எல்லாத்தையும் பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு உங்க கையில தாராளமா தனவரவு தாண்டவமாடும். சரிம்மா, இந்த மாதத்துல நாங்க எப்படி நெளிவு சுழிவோட இருக்குங்கிறத சொல்லிட்ட, அந்த 10 யோகம்னு சொன்னீங்க, அதை சொல்ல முடியுமான்னு கேட்டீங்கன்னா, மொத விஷயம், மொத யோகம் என்ன தெரியுமா? உங்களுக்கு முன்னேற்றத்தை தரக்கூடியது இந்த மாதம். இரண்டாவது யோகம், புதிய வேலைக்காக முயற்சி செய்றீங்களா? நல்ல வேலை கிடைக்கும். மூன்றாவது விஷயம், புதுசா வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி சந்தோஷப்படுவீங்க. ஆடை ஆபரண சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு.
நான்காவது, வேலை செய்யக்கூடிய இடத்துல கெட்ட பெயர், அவமானம், அசிங்கம், வேலையை விட்டு போயிடலாமா, இல்லைங்க சூசைட் பண்ணிக்கலாமா கூட எதிர்பார்த்திருப்பீங்க. ஆனா அந்த கெட்ட பெயர் நீங்க போகுது, உங்க மீது தவறு இல்லைன்னா மத்தவங்க தலை குனிஞ்சு போவாங்க. இதுதான் பெரிய அதிர்ஷ்டமே உங்களுக்கு. அதே மாதிரி ஐந்தாவது விஷயம், வியாபாரத்துல திறமையா செயல்படுவீங்க. வியாபாரம் விருத்தியாகும், லாபத்திற்கு ஒரு குறையும் இருக்காது. ஆறாவது யோகம், குடும்பத்துல இருந்து வந்த எல்லா பிரச்சனையுமே சுமூகமா முடிச்சு காட்டுவீங்க. குடும்பத்துல சந்தோஷத்துக்கு குறைவில்லாத நிலையை உருவாக்கி குடும்பத்துல கூடிய அனைத்து உறுப்பினர்களுடைய தேவைகளுமே பூர்த்தி செய்ய போறீங்க. ஆறாவது விஷயம், உங்களோட பேச்சு திறமை வெளிப்படும். இத்தனை நாளா நல்லா பேசுவீங்க, நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். ஆனா மத்தவங்களை எதிர்த்து பேச முடியாத இந்த வாய்க்கட்டு போட்ட மாதிரி உங்களை வந்து பேச விடாம தடுத்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. முட்டாள் பீசுங்கெல்லாம் இருந்து உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. அர்த்தமே இல்லாம, உண்மையே இல்லாத ஒரு என்ன சொல்ற, ஒரு நியாயமே இல்லாமலாம் மத்தவங்க பேசிட்டு சுத்திட்டு இருந்தாங்க. அதை வந்து கை கட்டி வாய் பொத்தி கேட்கக்கூடிய நிலையில இருந்த நீங்க இப்போ எல்லா விதமான சிக்கல்களையும் சூழ்நிலையும் சமாளிச்சு உங்களுடைய திறமையான பேச்சுக்களை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சாதகமான அமைப்பு இருக்கு. அடுத்ததான் எட்டாவது யோகம், உங்களுடைய சாதுரியமான திறமையால சிக்கலான விஷயங்களை சுலபமா சரி செய்ய போறீங்க. முடியாதுங்கிற நிலை இனி இல்லைங்கிற அளவுக்கு சாதிக்க போறீங்க. ஒன்பதாவது விஷயம், திருமண யோகம். ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, எல்லாரும் சொல்லுவாங்க, மேஷராசியா நீ என்னப்பா முருகனுடைய அம்சத்துல உனக்கெல்லாம் வந்துட்டு 1க்கு 2 கல்யாணம் பண்ணிக்கலாம். டேய், எங்களுக்கு தாண்டா தெரியும், எல்லாரும் வயசாகுதுன்னு சொல்லிட்டு கேவலமா பேசுறீங்க, முன்னாடி விட்டு பின்னாடி. இந்த பேச்சுக்கு மட்டும் குறைச்சல் இல்ல. எங்க பொண்ணு பார்த்தாலும் எத்தனை புரோக்கர் கிட்ட போனாலும் சரி, எவ்வளவு காசு செலவு பண்ணாலும் சரி, சரியான வரன் அமையல. நமக்கு பிடிச்சது அவங்களுக்கு பிடிக்கல, அவங்களுக்கு பிடிச்சது நமக்கு பிடிக்காத மாதிரி ஏழாம் பொருத்தமாவே போயிட்டு இருக்கு. திருமணம்ங்கிறது நமக்கு கனவா போகுமோ இல்ல மத்தவங்க எல்லாம் கிண்டல் பண்ணக்கூடிய அளவுக்கு நமக்கு என்னுடைய நிலை இப்படி இருக்கேன்னு சொல்லி வருத்தப்பட்ட உங்களுக்கு நல்ல வரன் அமைய போகுது. உங்களுடைய தகுதிக்கேற்ற, உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு தகுந்த ஒரு நல்ல வரன் அமையும், கவலை வேணாம். அதே மாதிரி 10வது விஷயம், குடும்பத்துல நிம்மதி, குழந்தை பேரு, திருமண யோகம், வேலை வாய்ப்பு, தொழில் வளர்ச்சி, இப்படி சகல விதங்கள்லையுமே இந்த மாதம் உங்களுக்கு சாதகம் யோகம். இதை மனசுல வச்சுக்கோங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிறிதளவு கூட உங்களுக்கு தடையோ தாமதமோ ஏமாற்றமோ வரவே வராது. ஏன்னா அந்த அளவுக்கு கிரகங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்காங்க. சோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள் சித்திரை மாதத்துல மேஷ ராசிக்கு எப்படி இருக்க போகுதுங்கிறது. இப்போ தனிப்பட்ட முறையில மேஷ ராசி நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரம், நினைச்சதை சாதிப்பீங்க. இந்த சித்திரை மாதம் நன்மையை தரக்கூடிய மாதம். பொருளாதார நிலையில உயர்வு, முயற்சிகள்ல ஏற்படுற தடைகள் விலகுது, நினைச்சதை நடத்தக்கூடிய அளவுக்கு சூழ்நிலை சாதகம். புதுசா இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, முயற்சிகள்ல வெற்றி, தொழில முன்னேற்றம், செல்வாக்கு உயருது, எடுத்த வேலை முடியும், உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைக்கு முடிவு கிடைக்குது, எதிரிகளால இருந்த நெருக்கடிகள் நீங்குது, மனநிலை சீராகுது, வரவு அதிகமாகுது. நகை நட்டை வித்திருந்தாலும் சரி, நகை நட்டை அடகு வச்சிருந்தாலும் சரி, அதெல்லாம் மீட்டெடுக்கக்கூடிய ஒரு சாதகமான காலகட்டம். நினைச்சது நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வங்க விநாயகர் பெருமானை வழிபாடு செய்ய நினைத்தது நடக்கும். அடுத்த பரணி நட்சத்திரம். கவனமா செயல்படுவீங்க, நினைச்சதை சாதிப்பீங்க. இது வரைக்கும் தடைப்பட்ட வேலை இப்ப நடக்கும், எதிர்பார்ப்பு பூர்த்தியாகுது, செல்வாக்கு உயருது, துணிச்சலா செயல்படக்கூடிய நிலை உண்டாகுது. வேலையில இருக்கிறவங்களுக்கு தனியார் துறையும் அரசாங்கத்துறையாங்க நீங்க எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். சொல்லப்போனா தொட்டதெல்லாம் பொண்ணா மாறுங்க. அந்த அளவுக்கு யோகமான காலகட்டம். குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரைக்கும் கணவன் மனைவிக்கிட்டே இருந்த இடைவெளி மறையுது, அந்யோன்யம் அதிகமாகுது, அந்நியர்களால குடும்பத்துல இருந்த குழப்பங்கள் மறையுது, உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுது. வண்டி வாகனம் வாங்கி வசதிகளும் பெருகுது, சொத்து சேர்க்கை இருக்கு, முன்னேற்ற பாதையில பயணம் பண்ண போறீங்க. உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாட்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பா இருப்பாங்க. உடல் நிலையிலுமே முன்னேற்றம் இருக்குது. எதிரிகளால ஏற்படுத்த தொல்லைகளும் விலகுது. கோர்ட்டு கேஸ் வழக்குகள் சாதகமாகுது. அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்புகள் வருதுங்க. உங்களுடைய பல நாள் கனவுகள் நனவாக போகுது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல ஆர்வம் கூடுதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரங்க அனுதினமும் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டாகும். அடுத்து கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம். நிதானமா செயல்பட்டு நினைச்சு சாதிக்கக்கூடிய உங்களுக்கு பண விவகாரத்துல இந்த சங்கடங்கள் மறையுது, வரவுகள் அதிகமாகுது, எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுது, அரசு வழியில உங்களுக்கு சாதகங்க. அதே மாதிரி கோர்ட்டு கேஸ் வழக்குகளுமே உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். உங்களுடைய நிலையில முன்னேற்றம், செல்வாக்கு உயருது. எல்லா விதங்கள்லயுமே இருந்து இப்ப உங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்குதுங்க. நோய் நொடிகள் விலகுது, மறைந்திருந்த செல்வாக்கு வெளிப்படுது, தொழில முன்னேற்றம். ஒரு சில வந்து புதுசா தொழில் தொடங்குவீங்க. வேலைக்காக முயற்சி செய்றவங்களுக்கு நீ எதிர்பார்த்த நல்ல தகவலோட நல்ல வேலை கிடைக்கும். சொல்ல போனா எத்தனை பிரச்சனை வந்தாலும் சரிங்க, அதை எதிர்கொள்ளக்கூடிய சமாளிக்கக்கூடிய சக்தி உண்டாகுது. நினைச்சது எல்லாமே நடத்திக்கிறதுனால சந்தோஷமா இருக்க போறீங்க. மாணவர்களுக்கும் படிப்புல அக்கறை கூடுதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் மற்றும் வழிபாடுங்க. சொக்கநாத பெருமானை வழிபாடு செய்ய சங்கடங்கள் நீங்கும், சந்தோஷம் குடிகொள்ளும். உங்களை பொறுத்த வரைக்கும் பொதுப்படிய பரிகாரம்னு கேட்டீங்கன்னாக்க முடிஞ்ச வரைக்கும் எப்பெல்லாம் உங்களால முடியுதோ அப்பெல்லாம் முருகப்பெருமானுடைய ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க. அதே மாதிரி முடிஞ்ச வரைக்கும் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமைகள் தோறுமாவது அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயத்துக்கு போயிட்டு செவ்வரளி மாலையிட்டு அவருக்கு அர்ச்சனை செய்து அந்த கோயிலை நீங்க 7 முறை வலம் வர நினைத்த காரியங்கள் கைகூடும், செல்வ செழிப்பு மேலோங்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் திங்கள் மற்றும் வெள்ளி. இதை வந்து உங்களுடைய சுபகாரியங்களுக்கு பயன்படுத்திக்கலாம் இந்த நாட்களை. அதே மாதிரி உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கக்கூடிய தினங்கள்னு பார்த்தோம்னாக்க ஏப்ரல் 16 மற்றும் 17ங்க. இந்த 2 நாள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். ஒட்டு மொத்தமா சொல்றேங்க, இந்த சித்திரை மாதம் மேஷ ராசிக்கு சிறப்பு, வெற்றி, புகழ், அனுகூலம், அதிர்ஷ்டம், இப்படி எல்லா வகையிலுமே உங்களுக்கு இந்த நல்ல விஷயங்களுக்கு என்னென்ன வார்த்தைகள் இருக்கோ அத்தனையுமே உங்களுக்கு பொருத்தமாகும். வாழ்த்துக்கள்ங்க. வாழ்க வளமுடன். ஓம் முருகப்பெருமானை போற்றி போற்றி.